அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி இருபத்தி ஆறாவது நாளை எட்டியிருக்கிறது. அது பற்றின அப்டேட்ஸ் விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை சப்ஸ்கிரைப் பண்ணவும். அதற்காக இந்த சேனலை விட்டு விடலாம் என்றில்லை. இதிலும் முக்கியமான தகவல்களை தருகிறோம். இதில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு புதிய நெருக்கடியை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த அம்னஸ்டி இன்டர்நேஷ்னலு, அதே போல் யூஎன் ராப்போர்ட்டியர்ஸ் குழு, இப்படியெல்லாம் சொல்லக்கூடியது, அது அமெரிக்கா, அது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய குழுக்கள், இதெல்லாம் பலனற்று போய்விட்டன என்று நாம் அடிக்கடி சொல்லி வருவதுண்டு. ஆனால் அவை ஒரு வேலையை உருப்படியாக செய்ததாக தெரிகிறது. அதை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். இஸ்ரேலுடைய இராணுவம் காசால என்னென்ன அநியாயங்களை பண்ணுகிறது என்பதை டீட்டெயிலாக போட்டு எடுத்துட்டாங்க. வீடியோக்கள் வழியாக எடுத்து இப்போ ஐசிசி வாரண்ட் இருக்கு பாருங்க, அது நெதன்யாகு, கேலண்டு, இன்னும் இனப்படுகொலையில் ஈடுபட்ட பல இராணுவ வீரர்கள், இராணுவ அதிகாரிகள், இராணுவத்தினர், இவர்களுக்கு தான். இப்போ இவனெல்லாம் என்ன செய்கிறான்னா, அந்த பேர் இடம்பெற்றவன்லாம் வெளிநாட்டுக்கு பறந்து போகிறான். ஏன்னா இங்கே இருந்தால் க கைது செய்திருவாங்க. இஸ்ரேலிருந்து தப்பி ஓடுறான். அப்போ இஸ்ரேலிருந்து தப்பி ஓடினா அந்த முட்டாள்கள் செய்த தப்பு என்னன்னா, அந்தந்த நாட்டில் கைது செய்யப்படக்கூடிய அளவில் ஒரு சூழ்நிலை உருவாகி விட்டது. ஏன்னா இந்த அம்னஸ்டி இன்டர்நேஷ்னலு, இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ரேப்பர்டர்ஸ் தொடர்பாளர்கள், இவர்கள்லாம் கேமராவில் அவனை செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய இனப்படுகொலைகளை அப்படி கையில் எடுத்துட்டாங்க, கூட்டுப்படுகொலைகளை. இப்போ அவன் எந்த நாட்டில் இருக்காங்கிறத ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நெதன்யாகு என்ன செய்றீங்கன்னா, எல்லாரும் இஸ்ரேலுக்கு வந்துருங்கன்றாங்க. நீ ஏன்டா தப்பி ஓடின, ஓடி வந்துரு நம்ம நாட்டுக்கு. என்ன அந்தந்த நாட்டில் உன்னை கைது செய்யாமல் இருப்பதற்கு தேவையான வழக்கறிஞர்களை நான் வைக்கிறேன், ஆனால் நீ எப்படி போனியோ அது மாதிரி ஓடி வந்துருன்றீங்க. இது ஒரு பயங்கரமான நெருக்கடி. அப்போது ஐசிசியோடைய வாரண்டு சில வேலைகளை செய்கிறது. அட்லீஸ்ட் பதட்டத்துக்கு உள்ளாகியாவது இங்கே அங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கான் பாருங்க. இனிமேல் அடுத்தது மெண்டல் ஆகும். அதுதான் இப்போ இஸ்ரேலில் ரொம்ப அதிகமாக நடக்கிறது மெண்டல் மனநிலை பாதிப்பும் தற்கொலையும் தான். அப்போ இது ஒரு மிகப்பெரிய நடுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தது ஹிஸ்புல்லா ஜெயிச்சது ஜெயிச்சதுன்னு நித்தம் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் போகிற நிறுத்துனீங்கிறதுக்கு இப்போ தான் ஒரு தகவல் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து லெபனானுடைய இராணுவத்தோடு மோத வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்த நேரத்தில் தான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அவர் சொல்லார் வரலாற்றில், ஹிஸ்புல்லானுடைய வரலாற்றில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நாங்கள் சந்தித்ததனால் தான் நாங்கள் போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொண்டோம் சொல்கிறாங்க. ஆனால் ஹசன் நஸ்ருல்லா சொன்ன இதை எல்லா பத்திரிகைகளும் தங்களுடைய தலையங்கத்தில் சுட்டி காட்டுகின்றன, ஆங்கில பத்திரிகைகள். எப்படின்னா, ஹசன் நஸ்ருல்லா காசாவில் ஒரு போர் நிறுத்தம் வராமல் நாங்கள் தாக்குதலை நிறுத்த மாட்டோம்னு சொன்னார். அது என்னாச்சு? அப்போ மாறி வரக்கூடிய சூழ்நிலைகளில் இப்படி ஒரு முடிவை அவங்க எடுத்தாங்கன்னு வச்சுக்குவோம். ஆனால் இப்போ நூற்றி இருபத்தொம்போது முறை இஸ்ரேலு போர் நிறுத்தத்தை மீறி இருக்கிறது. அதனால் அவங்களுக்கு தானாகவே ஒரு உரிமை வந்து விடுகிறது. அடுத்தது ஒரு அறிக்கையையே இசத்தீன் ஹசன் இசத்தீன் என்ற லெபனான் எம்பி சொல்லிட்டார். இனிமே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம், தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு. அப்போ ஐசிசி வாரண்டும் வேலை செய்யக்கூடிய ஒரு காலம் வரும்ங்கிற ஒரு காலகட்டம் வந்து விட்டது. அடுத்தது இஸ்ரேலில் நெத்தன்யாகுவுக்கு மேலே உள்ள சார்ஜஸ் எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு வச்சு பங்கரில் வச்சு விசாரணை நடத்திட்டாங்க. விரைவில் தண்டனை அறிவிக்கப்படும். அப்படியானால் நெத்தன்யாகு சிறையில் இருப்பார் என்பது பல கோணங்களில் இருந்தும் உறுதி செய்யப்படுகிறது. அதனால் இப்போ என்ன செய்கிறாருன்னா, காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தின் வழியாக ஒரு நாற்பத்தஞ்சு ஹாஸ்டேஜஸ் மீதி இருக்காங்க, அவங்களையாவது கொண்டு வருவோம் அப்படின்னு. இராணுவத்தில் இருக்கக்கூடிய என்ன சொல்லணுவா, நீ வந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தை போடலன்னா நம்ம போர் வீரர்கள் அனாவசியமாக சாகுறாங்க. நீ அங்கே அறுபது பேர் எழுபது பேரை கொலை செய்கிறான்னா நூறு பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினரே போராளிகள் குழுக்கள் தாக்கி விடுகிறார்கள். அவர்களுடைய போர் செய்யும் திறமை குறையவில்லை, ஆயுதம் எங்கிருந்து வருதுன்னு தெரியல, பியாண்ட் ஆல் லாஜிக்னு சொல்கிறாங்க. தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் யாசின் ஒன் not ஃபைவும் ஆன்டி டேங்க் மிசில்ஸும் அவங்கள்ட்ட இருக்குதுன்னு சொன்னால் அவர்களுக்கு அவர்களுடைய பலம் அப்படியே இருக்கிறது என்று தெரிகிறது. காசாவில் நார்தன் காசாவை நம்ம குறி வச்சோம். ஆனால் எல்லா இடத்தையும் அவங்க போராளிகள் குழுக்கள் நின்று தாக்குறாங்க. நிறைய புதிய போராளிகள் குழுக்கள் வந்திருக்காங்க. அது ஹமாஸோட ஏற்பாடா அல்லது தானாக வந்த போர்க்குழுவான்னு தெரியல. இப்போ ஹமாஸ் என்ன செய்யணும்னா, இவங்க எல்லாரையும் ஒன்றா சேர்த்து நம்ம காசாவில் கமிட்டி ஆஃப் சப்போர்ட்டர்ஸ் கமிட்டி, அப்போ கம்யூனிட்டி சப்போர்ட்டர்ஸ் கமிட்டின்னு ஒன்று உருவாக்குறது. இப்படி காசா மீண்டும் போர் நிறுத்தத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இஸ்ரேல் அங்கு எதையுமே தன்னுடைய திட்டத்தில் எதையுமே சாதிக்க முடியவில்லை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம்.